ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தாங்க நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதில் டெய்லி 10 கொஸ்டின் தாங்க நம்ம வந்து போட்டுட்டு இருந்தோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 51வது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வெற்றிகரமாக நம்ம 8th யூனிட்டையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ நாளை வந்து உங்களுக்கு 7th யூனிட்டுக்கான பிடிஎஃப் வந்து கிடச்சிரும். மேக்ஸிமம் நாளைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு 7th யூனிட்டுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடச்சிரும் ஃபுல் ரிவிஷனோட. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம அதுக்கு முன் வீடியோவில் எந்த கொஸ்டினும் கொடுக்கல, ஏன்னா 7th unit முடியுதுன்றதுனால நம்ம வந்து அப்படியே முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து 8th யூனிட்டை பார்க்க போகிறாங்க. ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். மன்னன் மக்களுக்கு அளிப்பது, மன்னன் வந்து மக்களுக்கு கொடை அளிப்பது. ஓகேங்களா? சரி, இங்கே வந்து மிஸ் ஆயிருக்கு, அது நான் உங்களுக்கு பிடிஎஃப் தரப்ப கட் பண்ணிடுறேன். மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது போன்ற 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? ஸோ மன்னன் வந்து மக்களுக்கு என்ன பண்றாருங்க? ஸோ கொடை அளிக்கிறார். அந்த கொடை அளிக்கிறா போல இருக்கக்கூடிய அந்த 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சிதம்பரம். ஓகேங்களா? ஸோ சிதம்பரத்தில் தான் வந்து அந்த சுவரோவியம் வந்து காணப்படுகிறது. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ மேக்ஸிமம் நம்ம பார்த்ததுல சிதம்பரமும் திருப்புடை மருதூர் ரெண்டு தான் வந்து நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழர்கள் பொருள் ஈட்டி டேஷ் செய்து இன்புற்றனர். பாருங்க, தமிழர்கள் வந்து பொருள் ஈட்டினாங்களாம், டேஷ் டேஷ் செய்து இன்புற்றனர். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. வெரி குட். என்னங்க வரதுக்கான ஆன்சர்? அறம் செய்து இன்புற்றனர். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடங்க 8th யூனிட்டை பொறுத்தவரையிலும். சங்க இலக்கியத்தில் அறம், இதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பக்கத்துல இருந்தே பிஓல தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல 3 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒரே பக்கத்துல இருந்து 3 கொஸ்டின். ஸோ அப்போ சங்க இலக்கியத்தில் அறம் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லெசன். கண்டிப்பா இதுல இருந்து எனக்கு தெரிஞ்சு 2 கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு கொஸ்டின் 2 மார்க்லையும் ஒரு கொஸ்டின் 1 மார்க்லையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சூப்பராக நம்ம வந்து 3 மார்க்ஸ் வந்து இதில் எடுத்துட்டு போயின்னு இருந்துடலாம். ஸோ அது ரொம்ப முக்கியமான பாடம், நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ தமிழர்கள் பொருள் ஈட்டி அறம் செய்து இன்புற்றனர். அடுத்து கவிதையை வாழ்க்கையின் திறனாய்வு என கூறியவர். ஸோ கவிதை தான் வந்து வாழ்க்கையின் திறனாய்வு என கூறியவர். சூப்பர். யாருங்க? ஆர்னால்ட். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆர்னால்டு அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு, கவிதை தான் வாழ்க்கையின் திறனாய்வுன்னு சொன்னவர் வந்து ஆர்னால்டு. ரொம்ப முக்கியங்க இது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும், இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆகிய, அறவிலை வணிகன் ஆய் அல்லன். என்னதுங்க? ஆய் அல்லன். ஸோ ஆய் அப்படின்ற அந்த வள்ளலை பத்தி அங்க சொல்லியிருக்காங்க. என புறநானூற்றில் ஆய் வள்ளலை பற்றி குறிப்பிடுபவர் யார்? சூப்பருங்க. பாருங்க, இதுல 2 கொஸ்டின் நான் அடக்கிட்டேன். ஸோ இந்த வரி இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம் நம்மளுக்கு, கரெக்டுங்களா? புறநானூறு. நான் அந்த கொஸ்டினுக்குள்ளேயே கொஸ்டினாக வச்சுட்டேன்.
ஓகேங்களா? அப்ப இந்த வரி இடம்பெறக்கூடிய நூல் இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் அப்படின்ற அந்த ஆ ஆய் அல்லன் அப்படின்ற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து புறநானூறுல இடம்பெறக்கூடிய ஒரு வரிகள் தான். இதுல யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? ஆய் அப்படின்ற கடின இருக்கக்கூடிய ஆய் அப்படின்ற வள்ளல் பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சங்ககால வள்ளல்கள் ஒருவரான அந்த ஆய் பற்றி யார் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. யாருங்க? ஏனிச்சேரி முடமோசியார். சூப்பருங்க. ஏனிச்சேரி முடமோசியார் அப்படின்றவர் தான் இந்த ஆய் அல்லனை பத்தி புறநானூர்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ வெண்ணி குயத்தியார்னு வந்தா கரிகாலன் வருவார், அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என கூறியவர். ஸோ வந்து மன்னர்களுக்கு வந்து பார்த்தோன்னா செங்கோலும் வெண்கொற்றோடையும் தான் வந்து பார்த்தோன்னா அறத்தோட குறியீடா வச்சிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, செங்கோலும் வெண்கொற்றோடையும். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் அறத்தின் அடிப்படையில தான் ஆராய்ந்து ஒரு மன்னனானவன் தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊன்பொதி பசுங்குடையார். யாருங்க? ஊன்பொதி பசுங்குடையார் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. சூப்பர், ஏ ஆப்ஷன் தான் வந்து இதுக்கான ஆன்சர், ஊன்பொதி பசுங்குடையார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நன்றும் தீதும் ஆய்தலும், நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என கூறும் நூல் எது? சூப்பருங்க பாருங்க. ஸோ நன்றும் தீதும், நல்லது தீது ஆராய்ஞ்சி சொல்லணும். ஆய்தலும் அன்பும், ஸோ ஆராய்ஞ்சி அன்பை பத்தி வந்து அன்போடவும் இருக்கணும். அறனும் காத்தலும், ஸோ அறத்தோட செயல்படணும். அதே போல அந்த ஆட்சியை வந்து காத்தருளணும். இது எல்லாமே யாருடைய கடமை? அமைச்சருடைய கடமை என கூறக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ஏதான் இதுக்கான ஆன்சர். இந்த கொஸ்டின் வந்து பிஓ எக்ஸாம்ல தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல வந்து கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமைன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. செம்மை சான்ற காவிதி மாக்கள், என்னதுங்க? செம்மை சான்ற காவிதி மாக்கள் என அமைச்சர்களை கூறியவர் யார்? செம்மை சான்ற காவிதி மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களை கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? மாங்குடி மருதனார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். செம்மை சான்ற காவிதி மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களை யார் சொல்லியிருப்பார் அப்படின்னா மாங்குடி மருதனார் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து அறம் அறக்கண்ட நெறிமான அவயம் என கூறும் நூல் எது? அறம் அறக்கண்ட நெறிமான அவயம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இங்க நிறைய வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கும், நிறைய நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நல்லா நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க? புறநானூறு. வெரி குட்டுங்க. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். புறநானூறு தான் வந்து இந்த வரியை வந்து குறிப்பிட்டிருக்கும். அதாவது மன்னர்கள் வந்து ஆட்சி செய்யறதுக்கு அந்த அறம் கூறக்கூடிய அந்த அவயங்களே வந்து நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு தான் வந்து குறிப்பிடுது. அறம் அறக்கண்ட நெறிமான அவயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து புறநானூறு. மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என கூறும் நூல் எது? ஸோ மதுரையில ஒரு அவயம் இருந்தது, இதே போலதான் அறநெறியோட சொல்லக்கூடிய அந்த அவயம் அது துலாக்கோலை போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலை மிக்கதோ காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், மதுரைன்னு வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், மதுரை காஞ்சி. ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ மதுரையில இருந்த அந்த அவயம் வந்து ஒரு துலாக்கோல் போல வந்து ஒரு நடுநிலையா இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து மதுரை காஞ்சி.
அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என கூறும் நூல் எது? பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என கூறும் நூல் எது? வெரி குட், எதுங்க? புறநானூறு. சூப்பருங்க. புறநானூறு தான் வந்து இதை வந்து குறிப்பிடுதுங்க. ஸோ என்ன பண்ணணும்? ஸோ பெண்கள், பார்ப்பனர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீங்கு புதல்வரை பெறாதவர், நோயாளர், இவங்கெல்லாம் வந்து எந்த தீங்கு வராத அளவுக்கு தான் போர் புரியணும்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு தான் வந்து குறிப்பிடுது. ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது போன்ற 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் சிதம்பரத்தில் காணப்படுது. தமிழர்கள் பொருள் ஈட்டி அறம் செய்து இன்புற்றனர். கவிதையே வாழ்க்கையின் திறனாய்வுன்னு சொன்னவர் வந்து ஆர்னால்ட். இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் வல்லன் அல்லன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து எனிச்சேரி முடமோசியார் தான் சொல்லியிருப்பாரு. அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் சொன்னவர் வந்து ஊன்பொதி பசுங்குடையார். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? மதுரை காஞ்சி. செம்மறி சான்ற காவிதி மாக்கள் அப்படின்னா வந்து மாங்குடி மருதனார். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? அது புறநானூறு. மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலையா இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து மதுரை காஞ்சி. பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதோர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என கூறிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் புறநானூறு. சூப்பர். இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்யக்கூடாது என கூறியவர் யார்? தம்மை விட வலிமை குறைந்தவரோடு, ஸோ தம்மோட யாரெல்லாம் வலிமை குறைஞ்சவங்க இருக்காங்களோ அவங்களுடன் போர் செய்யக்கூடாது என குறிப்பிட்டவர் யார்? ஸோ 4 ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, இதை நான் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ கொஞ்சம் வேலை பளு காரணமாக வந்து உங்களுக்கு வந்து சைக்காலஜி வந்து நான் போடணும்னு நினச்சேன், போட முடியல. ஸோ கண்டிப்பாக நாளிலிருந்து சைக்காலஜி நிறைய வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.